ஏலேல மலர் எடுத்தால் அந்த காம்பழகி ஏலேல போகுதுன்னு. சைலண்ட், சத்தத்தை குறைங்க. அங்க விரலாலே ஏலேல மலர் எடுத்தால் அங்க வேம்பழகி ஏலேல போகுதுன்னு. அங்க தங்க நல்லோ ஏலேல துரடி கட்டி அங்க தையாலையா ஏலேல பூ எடுத்தான். அங்க வெள்ளி நல்லோ ஏலேல துரடி கட்டி மல்லிகையாம். அங்க எடுத்தால மண் ஏலேல பூ தன்னை. பொறுமையா அடிங்க, இப்பதான் நல்லா அடிப்பீங்க. அங்க ஏழு லோகம் ஏலேல தானே அறிவாய். அங்க தொடுத்தால மண் ஏலேல பூ தன்னை. அங்க துரிய தோரன் ஏலேல வாசல் தன்னை. பாருங்க. அங்க காலுக்கேத்தான் ஏலேல கனை அளித்தான். அங்க கல்லானலோ ஏலேல சொக்குதடியும். அங்க கையிலே தான் ஏலேல வளையல் சத்தம். அங்க காணும் போதே ஏலேல சொக்குதடி. அங்க இடுப்புல தான் ஏலேல சருக சேலை. அங்க இருபுறமும் ஏலேல சொக்குதடி. அங்க மாதுல தான் ஏலேல மார்பதக்கம். அந்த மங்கைக்கத்தான் ஏலேல சொக்குதடி. அங்க கையிலே தான் ஏலேல வளையல் சத்தம். அங்க காணும் போதே ஏலேல சொக்குதடி. அங்க கருப்பு சட்டை ஏலேல இறுக்கி கட்டி எந்த காரியமா ஏலேல போற பையா. அந்த கருத்த பொண்ண ஏலேல கண்ட உடன் அந்த காரணத்தை ஏலேல நீ மறந்தாய். அங்க சிவப்பு சட்டை ஏலேல இறுக்கி கட்டி அங்க செவியம்மா ஏலேல போற பையா. அங்க செவத்த பொண்ண ஏலேல கண்ட உடன் அந்த செவியத்தை ஏலேல நீ மறந்தாய். அவலரி ஏலேல செபலரி அங்க அடுக்கு மல்லி ஏலேல மல்லிகையா. வாங்க மாறியினா ஏலேல மழை பொழியும். அங்க தேவியினா ஏலேல தென்கோரியும். அங்க கோயிலுக்கும் ஏலேல உள்ளே நல்லோ அங்க குடியிருப்பா ஏலேல மாரியம்மா. அங்க ஆலயத்தின் ஏலேல உள்ளே நல்லோ அங்க அமர்ந்திருப்பா ஏலேல மாரியம்மா. அங்க சன்னதிக்கே ஏலேல உள்ளே நல்லோ நீ சாஞ்சி இருப்பா ஏலேல மாரியம்மா. அங்க அவலரி ஏலேல செபலரி அங்க அடுக்கு மல்லி ஏலேல மல்லிகையா. அங்க கோயிலுக்கும் ஏலேல தென்பூரந்தான். அங்க குளிக்க நல்லோ ஏலேல பூவாறுதான். அங்க குளிக்க நல்லோ ஏலேல முழுகி விட்டு நம்ம கோயிலுக்கு ஏலேல வந்தோம் அண்ணா. அந்த குறைகளையும் ஏலேல தீர்த்து வைப்பாய். அங்க அவலரி ஏலேல செவ்வலரி அங்க அடுக்கு மல்லி ஏலேல மல்லிகையா. இந்த மாரியுடைய ஏலேல பெயரை சொன்னான் நம்ம மனக்கவலை ஏலேல நீங்குதம்மா. அங்க பார்வதியின் ஏலேல பெயரை சொன்னான் நம்ம பாவம் எல்லாம் ஏலேல நீங்குதம்மா. அந்த ஈஸ்வரியின் ஏலேல பெயரை சொன்னான் நம்ம இம்சையெல்லாம் ஏலேல நீங்குதம்மா. அந்த ஆத்தாளோட ஏலேல பெயரை.
சொன்னா நம்ம அச்சமெல்லாம் ஏலேல நீங்குதம்மா. ஆக மதுரைக்குத்தான் ஏலேல நேர்கிழக்க அங்க மாரியம்மா ஏலேல தெப்போலாம். அங்க கோயிலுக்கும் ஏலேல தென்பூரந்தான். அங்க குளிக்க நல்லோ ஏலேல பூவாறுதான். அங்க குளிச்சு நல்லோ ஏலேல முழுகி விட்டு அந்த கோயிலுக்கு ஏலேல வந்தோம்னா அந்த குறைகளையும் ஏலேல தீர்த்து வைப்பாய். அங்க வெள்ளி நல்லோ ஏலேல கிழமையில அங்க விடிய நல்லோ ஏலேல காலையில அங்க விருதம் நல்லோ ஏலேல இருந்தோம் அம்மா. உன்னை கண்டா நல்லோ ஏலேல நடுங்குதம்மா. உன்னை காணாட்டி ஏலேல தேடுதம்மா. அங்க வண்ணமயில் ஏலேல அழகியம்மா. அங்க வண்டியூர் ஏலேல மாரியம்மா. அங்க காணாமையில் ஏலேல அழகியம்மா. அங்க கண்டியூர் ஏலேல மாரியம்மா. அங்க அழகுல தான் ஏலேல சிறந்தவதான். அரியலூர் ஏலேல மாரியம்மா. அங்க தவத்துல தான் ஏலேல சிறந்தவதான். நம்ம தஞ்சாவூர் ஏலேல மாரியம்மா. அங்க பார்வைக்குத்தான் ஏலேல அழகியம்மா. நம்ம பட்டணத்து ஏலேல மாரியம்மா. அங்க குறைகள் எல்லாம் ஏலேல தீர்த்து வைப்பாய். அங்க குடைக்கானு ஏலேல மாரியம்மா. அங்க பாவமெல்லாம் ஏலேல நீக்கி வைப்பாய். அங்க பாபநாசம் ஏலேல மாரியம்மா. அங்க சகலமெங்கும் ஏலேல பெயர் எடுத்த நம்ம சன்னானூரு ஏலேல மாரியம்மா.
அங்க குறைகள் எல்லாம் ஏலேல தீர்த்து வைப்பாய். அங்க குடைக்கானு ஏலேல மாரியம்மா. அங்க பேரு பெற்ற ஏலேல வல்லவியாம். நம்ம பெரம்பலூர் ஏலேல மாரியம்மா. அங்க வினைகள் எல்லாம் ஏலேல தீர்த்து வைப்பாய். அங்க விருத்தாசலம் ஏலேல மாரியம்மா. அங்க மேகத்தையே ஏலேல திரட்டி வைப்பாய். அங்க மேலாநல்லூர் ஏலேல மாரியம்மா. அங்க தூணிலேயே ஏலேல குடியிருப்பாய். அங்க துங்காபுரம் ஏலேல மாரியம்மா. அங்க மகிமை கொண்ட ஏலேல வல்லவியாம். நம்ம மாயாவரம் ஏலேல மாரியம்மா. அங்க கலியுகத்தில் ஏலேல பிறந்தவதான் நம்ம கண்ணபுரம் ஏலேல மாரியம்மா. அங்க சகலம் எல்லாம் ஏலேல பெயர் எடுத்த நம்ம சமயபுரம் ஏலேல மாரியம்மா. நீ நின்று நல்லோ ஏலேல குளிப்பதற்கு உனக்கு நீண்ட நல்லோ ஏலேல படித்துறையாம். நீ அமர்ந்து நல்லோ ஏலேல குளிப்பதற்கு உனக்கு அழகான ஏலேல படித்துறையாம். அங்க குந்தி நல்லோ ஏலேல குளிப்பதற்கு உனக்கு குறுகியத்தான் ஏலேல படித்துறையாம். நீ அமர்ந்து நல்லோ ஏலேல குளிப்பதற்கு உனக்கு அழகான ஏலேல படித்துறையாம். அன்னைக்கு கிழக்கு முகம் ஏலேல சன்னதியாம். பாருங்கம்மா, அங்க கிட்டியுள்ள ஏலேல மாரியம்மா. அங்க வடக்கு முகம் ஏலேல சன்னதியாம். அங்க வடமுதல வடமதுர ஏலேல மாரியம்மா. அங்கே தெற்கு முகம் ஏலேல சன்னதியாம். அங்கே தென்பாண்டி ஏலேல மாரியம்மா. வாங்க மேற்கு முகம் ஏலேல சன்னதியாம். மேல் மருவத்தூர் ஏலேல மாரியம்மா. வாங்க அவனரி ஏலேல சிவனரி வாய்.
அங்க அடுக்கு மல்லிகை லேல மல்லிகையா, அந்த மல்லிகையா ஏலேல முல்லை ரோஜா, அந்த மது பெண்ணா ஏலேல தானே எடுத்தாம். மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே, அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அடி அஞ்சுகமே உன்னை கொஞ்சனுமே, நீ மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. அத்த மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. குயிலு கத்தும் தோப்புக்குள்ள குறு குருன்னு பார்க்கையில மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மட மடன்னு சரியுதையா. வெயில் ஸ்டாப் சத்தம் போடாங்க. வெயில் வரும் நேரத்தில மொட்டை மாடி வடகம் போல, நீயும் இல்ல நேரத்தில நினப்பு மட்டும் காயுதையா. கண்ணால வல விரிச்சு தன்னால புலம்ப வச்ச, உன்னோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்ச. மாமாங்க ஆனா கூட மாமா நான் காத்திருப்பேன், கனனா பாடி கவனிய போட்டிருப்பேன் பூத்திருப்பேன். மாமன் பையன் ஒன்ன நினைச்சி மல்லிகை மட்டும் தலையில் வச்சேன், மாமன் பையன் ஒன்ன நினைச்சி மல்லிகை மட்டும் தலையில் வச்சேன். அத்தை உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்திருச்சு. தயிர் வன உரியாட்டம் தலகிழனா தொங்குரண்டி, தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேடுரண்டி. கைத்து கட்டில் காத்திருக்கு காவலுக்கும் நாய் இருக்கு, நீயும் நானும் சேர்ந்து இருக்க எந்த ராவும் தவம் இருக்க. அன்னாரங்காட்சிய போல் ஓ நினப்பு செலவழிச்சேன், மழையில நான் நினைஞ்சி பூமிக்கு கொடை பிடிச்சேன். வெள்ளாடி துணியாட்டம் வெள்ளத்தை ஏ மனசு அடியே புரிஞ்சு என்னையே நீ கொடுத்து நாள் குறிச்சேன். மாமன் பையன் ஒன்ன நினைச்சி மல்லிகை மட்டும் தலையில் வச்சேன், மாமன் பையன் ஒன்ன நினைச்சி மல்லிகை மட்டும் தலையில் வச்சேன். அத்தான் உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்திருச்சிய மச்சானே, ஆசை வச்சேனே நீ மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. அத்த மக ஒண்ணு நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு வடிச்சேன், அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. ஜோரா கை தட்டுங்கம்மா, வேடிக்கை பார்க்கணும் கை தட்டுங்க. பாட்டுக்கு பாட்டு கை தட்டினாதான் அடுத்த பாட்டு என்ன பண்ணலாம்னு நான் சிந்தனை பண்ணுவேன்.
கண்டுக்காம போன புள்ள இந்த காரணத்தை சொல்லு புள்ள. அடிதாவணிய போட்ட புள்ள, அடிதாவணிய போட்ட புள்ள, தங்க நிற நீயடி, ஜாடையில கண்ணடிச்ச சரி சொன்ன என்னடி. அடி அத்தை பெத்த ரத்தினமே அக்கா பொண்ணு நில்லடி, அத்தனையும் வாங்கி தர அத்தான்னு சொல்லடி. ஏண்டி என்ன வெத்த நீ, என் மனசை கெடுத்து நீ என்ன விட்டு போற இன்னும் என்ன வார்த்தை சொன்ன நீ. அடிதாவணிய போட்ட புள்ள தங்க நிற நீயடி, ஜாடையில கண்ணடிச்ச சரி சொன்ன என்னடி. சத்தமுடாயுமா? அங்க அங்க அரியலூர் கும்பகோணம் சந்தையில கொலுசு வாங்கி தந்தண்டி, கொலுசு சத்தம் கேட்கு முன்னு கூட்டத்தில பார்த்தண்டி. அங்க கூடி இருக்கும் கூட்டத்தில உன்முகத்தை பார்த்தண்டி, உன்முகத்தை பார்த்தி. அங்க அரியலூர் சந்தையில 5 முழம் பூவடி, ஆசையத்தான் வாங்கி வச்சு அழகு பார்த்தேன் நானடி. அங்க பூவாசம் போச்சுதுன்னு புத்தி மாறி போனடி, புத்தி மாறி போனதாலே பித்தனாகி போனடி. ஏடி என்ன வெத்த நீ, என் மனசே கெடுத்த நீ, என்னை விட்டு போற இன்னும் என்ன வார்த்தை சொன்ன நீ. அங்கே தஞ்சாவூர் சந்தையில தாலி வாங்கி வந்தடி, தாலி கட்டு முன்னாடி நீ டாட்டா காட்டி போனடி. அங்கே மாயவரம் சந்தையில மாலை வாங்கி வந்தடி, மாலை போடு முன்னாடி நீ மனசு மாறி போனடி. ஏண்டி என்ன வெத்த நீ, என் மனசை கெடுத்து நீ, என்னை விட்டு போற இன்னும் என்ன வார்த்தை சொன்ன நீ. அங்கே ஆட்டு கொம்பு சடை பின்னி ஆட்டம் போடும் ஒய்யாரி, ஆம்பளைய கண்டுபிட்டா ஆள துண்ண சிங்காரி. அங்கே சிங்கப்பூர் பணத்தை எல்லாம் செலவழிக்க நானடி, செல்போனில பேசி பேசி தீர்ந்து போச்சு காசடி. ஏண்டி என்ன வெத்த நீ, என் மனசை கெடுத்த நீ, என்னை விட்டு போற இன்னும் என்ன வார்த்தை சொன்ன நீ. அங்கே நாட்டுப்புற பாட்டு கேட்ட நாயகனும் நானடி, நான் தாண்டி உனக்கேத்த ஜோடி கோதானடி. அங்க பட்டுக்கோட்டை சந்தையில பாடி வாங்கி வந்தடி, பாடி போடு முன்னாடி நீ பாசம் காட்டி போனடி. ஏண்டி என்ன வெத்த நீ, என் மனசை கெடுத்த நீ, என்னை விட்டு போற நீ என்ன வார்த்தை சொன்ன நீ. அடிதாவணிய போட்ட புள்ள, அடிதாவணிய போட்ட புள்ள, தங்க நீர நீயடி, ஜாடையில கண்ணடிச்ச சரி சொன்ன என்னடி. அடி அத்தை பெத்த ரத்தினமே அக்கா பொண்ணு நில்லடி, அத்தனையும் வாங்கி தர அத்தான்னு சொல்லடி. காட்டூருக்கும் மேற்க புள்ள கரும்பு விளையும் தெற்க, அந்த கச்சிதமான ஊருக்கெல்லாம் பால் வடியுது கீழே, புள்ள பயில போகுது மேல. அந்த பம்புக்கு பம்பு பாலிஸ் பண்ணும் ஆண்கள் ரெண்டு தேவை. அங்க பம்புக்கு பம்பு பாலிஸ் பண்ணும் ஆண்கள் ரெண்டு தேவை. கட்டை வெட்டி தினத்தாண்டினா அங்க 6 வண்டி பாறை ஏத்தி தினத்தாண்டினா அங்கே ஏறாத மேட்டுக்கெல்லாம் தினத்தாண்டினா அங்க என்ன வச்சு ஏத்திங்க தினத்தாண்டினா.
எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் நானும் அருமை மக அக்கா ஒண்டிதானே. அம்மா என் கதைய கொஞ்சம் கேளுங்கம்மா. எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் நான் அருமை மக அக்கா ஒண்டிதானே. அங்க கன்னியான அக்கா பருவத்தில நானும் கற்பழிஞ்ச அக்கா சேதி கேள. அங்க பொன்னானத்தான் அக்கா பருவத்தில நானும் போனதான் அக்கா சேதி கேள. அங்க 5 நல்லோ அக்கா வயது வர நானும் அருங்கிலியா அக்கா நான் பிறந்தேன். அங்க 10 நல்லோ அக்கா வயது வர நானும் பைங்கிலியா அக்கா நான் வளர்ந்தேன். அங்க 16 தான் அக்கா வயது வர நானும் பைங்கிலியா அக்கா நான் வளர்ந்தேன். அங்க 16 தான் அக்கா வயது வர நானும் பருவத்துக்கு அக்கா வந்தேனம்மா. அங்க வயசுக்கு தான் அங்க வந்தல்லவோ எனக்கு வருஷம் கூட அக்கா திரும்பலையே. எனக்கு வருஷம் கூட அக்கா திரும்பலையே. எனக்கு வரிவரியா அக்கா மாத்திலதான் அங்க குன்னத்தில அக்கா இருந்தல்லவோ. ஒரு கோடீஸ்வரன் என்ன கேட்க வந்தான். வந்தனம்மா வந்தான இங்க வந்த சனம் குந்தானா. அங்க வரும்போது வாங்கி வந்தான் வாசம் உள்ள சந்தனம். அங்கே வரும்போது வாங்கி வந்தான் வாசம் உள்ள சந்தனம். அங்க சந்தனத்தை பூசுங்க, சந்தோஷமா கேளுங்க.
அங்க சந்தனத்தை பூசுங்க, அங்க சந்தோஷமா கேளுங்க. அங்க வரும்போது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தனம். அங்க பச்சடிக்கிற அண்ணன்மாரே பக்கத்தில நிப்பாரு. அங்க பைட்டடிக்கிற அண்ணன்மாரே பக்கத்தில நிப்பாரு. அங்க சைட் அடிக்கிற அண்ணன்மாரு சைடுல தான் நிப்பாரு. அங்க கொள்ளடிக்கிற அண்ணன்மாரே கூட்டத்தில நிப்பாரு. அங்க பிற்பாட்டு அடிக்கிறவங்க பின்னாடியே நிப்பாரு. அங்க சந்தனமா சந்தனம், இது சமயபுரம் சந்தனம். படை. அங்க வந்தனமா வந்தனம், இங்க வந்த சனம் குந்தனம். அங்க வெற்றில நான் வெற்றில, அங்க வெங்கனூரம் வெற்றில போடுமா. அங்க வெங்கனூரம் வெற்றில, அங்க வாய்க்கு போட பட்டுல. ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. பூங்குயில பூமையில பாட்டை கொஞ்சம் கேளு. ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. பொட்டு வச்ச வட்ட நிலா போனதென்ன வீதி உலா, படபடக்கும் கோயில் கூறா என் பரம்பரைக்கு ஏத்தவளாம். நீ இருக்க வேணும் உள்ள நெஞ்சு குழி ஓரத்தில, எந்த தேதி நீ தருவ இடம் முடிச்சு காத்திருக்கணும். பட்டு சேலை நீயும் கட்டி மணவரைக்கு வாடி உள்ள, பட்டு சேலை நீயும் கட்டி மணவரைக்கு வாடி உள்ள, என் மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன். மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன். பூங்குயில பூமையில பாட்டை கொஞ்சம் கேளு. ஆசையில நான் படிச்சேன் நீ ஒண்ணு பாரு. பூங்குயில பூமையில பாட்டை கொஞ்சம் கேளு. ஆசையில நான் படிச்சேன் நீ ஒண்ணு பாரு. கண்ணதாசன் நான் இல்ல, காளிதாசன் நான் இல்ல, கண்மணியே ஒன்னால கவிஞ நானும் தன்னால. பூங்குயில பூமையில பாட்டை கொஞ்சம் கேளு. ஆசையில நான் படிச்சேன் நீ ஒண்ணு பாரு. பூங்குயில பூமையில பாட்டை கொஞ்சம் கேளு. ஆசையில நான் படிச்சேன் நீ ஒண்ணு பாரு. நாளையிறேன் நான் யாழையிறேன், நாளையிறேன் நான் யாழையிறேன். ஜோரா கை தட்டுக்குமா. இந்த கைத்தட்டி ரசிக்க அனைத்து தாய்மார்கள் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.